அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் போகி பண்டிகை அன்று காப்பு கட்டும் நல்ல நேரங்கள் இந்த ஆடியோவில் உங்களுக்காக சொல்ல போகின்றேன். மேலும் உங்களுக்கு நல்ல காலம் பிறப்பதற்கு காப்பு கட்டும் சூட்சமம் ஒன்றையும் இந்த வருடம் உங்களுக்காக சொல்ல போகின்றேன். ஆடியோவை முழுமையாக கேட்டு உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பானவர்களே, ஈசனின் அவதாரமான ஸ்ரீ மகா கால பைரவரின் மந்திர உபாசனை பொங்கல் அன்று வழங்கப்பட உள்ளது. தை ஒன்றாம் தேதி முதல் வாட்ஸ்அப் மூலமாக ஒரு குழு அமைத்து இருபத்தி ஓரு நாட்கள் பயிற்சி தை ஒன்று அன்று தொடங்க இருக்கின்றது. இந்த பயிற்சியில சேரக்கூடிய அத்துணை பேருக்கும் ஸ்ரீ கால பைரவரின் அஞ்சனம் வழங்கப்படும். இந்த இருபத்தி ஒரு நாள் பயிற்சியில கால பைரவருடைய தியான மந்திரம், மூல மந்திரம் மற்றும் அவருக்குண்டான வழிபாடுகளை எப்படி செய்யணும், என்ன மந்திரம் சொல்லி அழைத்தா மகா காலபைரவருடைய அருள் முழுமையா கிடைக்கும் மற்றும் சூட்சமங்கள் எல்லாமே உங்களுக்கு எல்லா ரகசியங்களையும் சொல்லித்தர போறேன். இந்த குழுவில் சேர கட்டண விவரம் தெரிந்து கொள்ள என்னை வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல பிப்ரவரி ஒன்பதாம் தேதி தை அமாவாசை, இறந்த முன்னோர்களின் ஆத்ம சாந்தி அடைய அதர்வன ஆத்ம சாந்தி பூஜைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். பதிவு செய்ய விரும்புறவங்க வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். போகி பண்டிகை அழகிய மாதமான மார்கழி மாதத்தின் இறுதி நாள் போகி பண்டிகையாக வருகின்றது. அதாவது வரவிருக்கும் தையை, அதாவது தை மாதத்தை பொங்கலை வரவேற்கும் ஒரு நாள் இந்த போகி பண்டிகை. போகி பண்டிகை அப்படின்னா பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு சொல்லுவாங்க. பழைய தேவையற்ற பொருட்களை எரித்து புதிய பொருட்களை வாங்கணும் அப்படிங்கிற ஐதீகத்துல அந்த பழமொழி சொல்லியிருக்காங்க. சரி, போகி பண்டிகை அன்று காப்பு கட்டுதல் நிகழ்வு ஒன்று சிறப்பா நம்ம முன்னோர்கள் பண்ணுவாங்க. இந்த காப்பு கட்டுதல் நிகழ்வு என்பது வெறும் சடங்கு மட்டும் அல்ல, அது ஆதி தமிழனின் மருத்துவ அறிவு. காப்பு கட்டுறது அப்படிங்கிறது ஆதி தமிழின் மருத்துவ அறிவு. காப்பு கட்டுதல்ல என்னென்ன இருக்கும்? அந்த கட்டுல ஆவாரை, சிறுபீளை, வேப்பிலை, மாவிலை, தும்பை, பிரண்டை போன்ற மூலிகைகளை அடங்கிய அந்த காப்பு கட்ட அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் போகி பண்டிகை அன்னைக்கு வீட்டு வாசலுக்கு வெளியே கட்டினாங்க. நாளடைவில் அந்த மூலிகை எல்லாமே குறைக்கப்பட்டு இன்று ஆவாரை, சிறு பீளை, வேப்பிலை ஆகிய மூன்று மட்டும்தான் இப்ப காப்பு கட்டுன்னு சொல்லி அந்த நமக்கு தராங்க. இந்த மூன்றுக்குமே அற்புதமான மருத்துவ குணம் இருக்கு. அன்பான சொந்தங்களே, ஆவாரை என்பது அற்புதமான ஒரு மூலிகை. ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ அப்படின்னு நம்ம சித்தர்கள் கூட சொல்லியிருக்காங்க. உடல் சூட்டை தணிக்கும் அருமையான மூலிகை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சிறு பீழை என்பது நீரடைப்பு மற்றும் கல்லடைப்பு நோய்க்கு உகந்த அற்புதமான மூலிகை இந்த சிறுபீளை துர்சக்திகளை விரட்டும் தன்மை கொண்டது. அதே போல வேப்பிலை ஒரு மிக சிறந்த கிருமி நாசினி, காற்றில் பரவும் கிருமிகளை தடுக்கும் ஆற்றல் கொண்டது. இந்த மூன்றையும் சேர்த்து நிலைவாசலுக்கு வெளியே நீங்க கட்டும்போது என்ன நடக்கும்? உங்க குடும்பத்துக்கு தேவையற்ற நோய் கிருமிகள், தேவையற்ற பாக்டீரியா வந்து பாதுகாப்பு கிடைக்கும். எப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஆன்மீக அறிவியல் பாத்தீங்களா நம்ம முன்னோர்கள் சொன்னது. இப்பேற்பட்ட புனிதமான விஷயம் தான் இந்த காப்பு கட்டுறது. காப்பு கட்டுறது வெறும் சடங்கு அப்படின்னு செய்யாம விட்டுறாதீங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு இன்றைய காலகட்டத்தில் இந்த காப்பு கட்டுதல் சடங்குங்கிறது குறைஞ்சிக்கிட்டே வருது, அந்த பழக்கம் குறைஞ்சிக்கிட்டே வருது. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா வீடுகளில் காப்பு கட்டுவாங்க, மாட்டு தொழுவத்துல காப்பு கட்டுவாங்க, தொழில் ஸ்தானத்துல காப்பு கட்டுவாங்க, வண்டிகளுக்கு காப்பு கட்டுவாங்க. இதெல்லாம் எதுக்கு? நமக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. எனவே அன்பு சொந்தங்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி பதினாலாம் தேதி போகி பண்டிகை அன்று காப்பு கண்டிப்பாக உங்க வீட்டில் கட்டுங்கள். வெளிநாட்டு வாழ் சொந்தங்களே, அங்க கிடைக்கும். கிடைக்கிறத வச்சு நீங்க இந்த காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியை கண்டிப்பா பண்ணுங்க. இந்த காப்பு கட்டுதல் நிகழ்ச்சி பதினாலு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல காப்பு கட்டலாம், அல்லது காலை ஏழு முப்பத்தி ஐந்துல இருந்து எட்டு முப்பத்தி ஐந்துக்குள்ள காப்பு கட்டலாம், அல்லது காலை பத்து பதினைந்துல இருந்து பதினொன்னு நாற்பத்தி ஐந்துக்குள்ள காப்பு கட்டலாம், அல்லது மதியம் ஒன்று முப்பதுல இருந்து இரண்டு முப்பதுக்குள்ள காப்பு கட்டலாம், அல்லது மாலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது முப்பதுக்குள்ள காப்பு கட்டலாம். முடிந்த அளவுக்கு பகல் பொழுதுல காப்பு கட்ட முயற்சி பண்ணுங்க. காலையிலேயே காப்பு கட்ட முயற்சி பண்ணுங்க. இல்லைன்னா நான் நிறைய நேரங்கள் கொடுத்திருக்கேன். இந்த நேரங்கள் காப்பு கட்ட உகந்த நேரமாக இருக்கின்றது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் உங்களுக்கு தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற பழமொழிக்கு ஏற்ப எல்லா நல்லதுகளும் நடக்க ஒரு அற்புதமான சூட்சமம் சொல்றேன். காப்பு கட்டுறதுக்கு முன்பாக கொஞ்சம் தண்ணி எடுத்து அந்த தண்ணியில மஞ்சத்தூள் கலந்து அந்த மஞ்சள் தீர்த்தத்தை வீட்டு வாசல்ல தெளிச்சிட்டு, நிலைவாசல்ல தெளிச்சிட்டு அதன் பிறகு அந்த காப்பை கையில எடுத்துக்கோங்க. அந்த காப்பு கட்டு இருக்குல்ல, அதை கையில எடுத்து கிழக்கு திசை பார்த்து நின்று ஆகாசத்தை பாருங்க. ஆகாசத்தை பார்த்து மனமுருகி வேண்டுங்க. இறைவா, பிரபஞ்ச சக்தியே, எங்கள் குடும்பம் இனிவரும் நாட்கள்ல எல்லா பிரச்சனையும் நீங்கி ஆனந்தமாய் நாங்கள் வாழ வேண்டும். இந்த தை பிறப்பு எங்கள் குடும்பத்துக்கு ஒரு புது வருட பிறப்பாக இருக்க போகின்றது. உங்களுடைய அருள் வேணும். எல்லா கஷ்டமும் நீங்கி நானும் எங்க குடும்பத்தாரும் ஆனந்தமா வாழணும், நோய் நொடி இல்லாம வாழணும் அப்படின்னு ஆகாசத்தை பார்த்து பிரார்த்தனை பண்ணிட்டு காப்பு கட்டுங்க. நல்லா இருப்பீங்க. இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் பகிர்ந்துக்கோங்க. அடுத்தடுத்து காப்பு கட்டு அன்னைக்கு, அதாவது போகி பண்டிகை அன்னைக்கு குலதெய்வத்தை, வீட்டு தெய்வத்தை வீட்டுக்கு அழைக்கும் ஒரு அற்புதமான முறை நாளைக்கு நம்ம சேனல்ல பதிவிட போறேன். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமது ஆனந்தோலி அன்னசேவா குழு போகி பண்டிகை முதல் காணும் பொங்கல் வரை ஒவ்வொரு நாளும் மிக சிறப்பாக அன்னதானத்தை செய்ய போகின்றோம். உங்கள் குடும்பம் சார்பாக ஏதேனும் பங்களிப்பு கொடுங்க. ஆஞ்சநேயர் ஜெயந்தி அன்னைக்கு சிறப்பான அன்னதானத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதற்கும் உங்களால் முடிந்த பங்களிப்பை தாருங்கள். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு எண் மற்றும் கூகுள் பே, போன்பே நம்பர் தரப்பட்டுள்ளது. எங்களது பிரதானமான நோக்கம், எங்களது உயிர் மூச்சு அனைத்தும் அன்ன சேவா. அன்னதானம் செய்வதுதான் எங்களுக்கு பிரதானமான வேலை. ஏன்னு சொன்னால் கடவுளோட வேலையை நாம செய்யறோம். எனவே வாருங்கள், அன்ன சேவா குழுவில் இணைய விவரம் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீகத்தோடு சந்திக்கிற ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.